Tour the paradise in Ananya's Nana Nani Homes, Coimbatore. Experience your dream retirement life for a day.
Diamond mela at Sree Kumaran Thangamaligai.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
சூரல் மலான்ற ஒரு இடத்துல இருந்து வெள்ளரி மலால வந்து நாங்க நிக்கிறோம். இந்த சுக்கிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ்ல போய் பாடிஸ், அதாவது இங்க இருந்து அடிச்சுட்டு வந்திருக்கு. வந்து இங்க இருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்ல வாட்டர் ஃபால்ஸ்ல போய் ஒரு நூறு அடி கீழே விழுந்திருக்கலாம். அடிச்சுட்டு வந்தவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் பாவம். ஒரு two hundred three hundred houses அப்படியே காணோம். யாரும் உயிரோடு இருக்கிறதுக்கு சான்ஸும் இல்லை. ஐம்பது அடி கீழே விழுகுது. நிறைய பாடிஸ் போய் மாட்டிருக்கு. அங்க போய் பார்க்க முடியாதனால இங்க மாட்டிருக்க பாடிஸ ரெக்ரூட் ரிட்ரீவ் பண்றோம்.
இப்போ நீங்க போனதுக்கு அப்புறம் எவ்வளவு பாடி ரெஸ்கியூ பண்ணிருக்கீங்க? எந்த மாதிரி சுச்சுவேஷன்?
வாட்டர் லெவல் வந்து ரொம்ப ஹெவியா இருந்தது. இதுக்குள்ள இறங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ இறங்குறோம். இந்த செக் டேம்க்கு கீழே ஏதாவது பாடிஸ் மாட்டிருக்கா அப்படின்னு பாக்குறோம்.
யாரையாவது உயிரோட ரெஸ்கியூ பண்றதுக்கு முடிஞ்சதா சார்?
எவ்வளவு பாடி சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதான் இப்ப கன்சர்னே எல்லாருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நானூறு வீடு காணோம் அப்படிங்கறதுதான் கணக்கு. ஜேசிபியே உள்ள போய் மாட்டிக்கிச்சு. இங்க வீடெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? இப்ப யாருமே இல்ல. அதுக்கு கீழே இருந்த வீடுகள்லாம் வாஷ் அவுட் ஆயிடுச்சு.
ஓகே.
நம்ம வாஷ் அவுட் ஆகி வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் மேல அங்க இருந்தவங்க எல்லாம் தான் வாஷ் ஆகி இந்த ரிவர், இந்த ரிவர் இவ்வளவு பெருசு கிடையாது.
ஓ!
இப்ப நாங்க நிக்கிறோம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இந்த ரிவர் இவ்வளவு பெருசு கிடையாது.
ஆமா.
இன்னைக்கு நம்ம கூட லெப்டினன்ட் ஈஸ்வரன் இருக்காரு. கேரள மாநிலம் Wayanad களத்திலிருந்து அவரு அவருடைய அணியினரோட இருக்காரு. என்ன மாதிரியான ஒரு நிலவரம் அங்கே இருக்கு அப்படின்றத பத்தி கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஸோ நாம இப்போ வெள்ளரி மலால இருக்கோம். அங்க ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு தான் இந்த ரிவர் போயிட்டு இருக்கு. இந்த ரிவர் வந்து போயிட்டு இருக்கு.
ஓகே.
இந்த ரிவர் பாத்தீங்கன்னா இது ஒரு சின்ன ரிவரா இருந்தது.
ஆ.
இப்போ ஃபுல்லா ரெண்டு சைடும் பேங்க்ஸ் கட் ஆகி பாருங்க, இது ஃபுல்லா கம்ப்ளீட்டா பேங்க்ஸ் கட் ஆயிடுச்சு. இந்த செக் டேம் ஒண்ணு இருக்குங்க. நான் பின்னாடி செக் டேம் இருக்கு பாருங்க. இந்த செக் டேம் வந்து தண்ணி நிறைஞ்சு ஆக்சுவலா செக் டேமுக்கு மேல தண்ணி ஓடிட்டு இருந்திருக்கு.
ம்.
இங்க அந்த லெவல்ல இருந்திருக்கு. ஸோ அதுல இருந்து இப்போ வந்து ரெடியூஸ் ஆகி இங்கே வந்து நாலு அடி இருக்கு. நாலு அடி தண்ணி ஓடிட்டு இருக்கு. இப்போ என்ன என்ன செக் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த செக் டேம்ல பாடிஸ் மாட்டிட்டு இருக்கும் அப்படின்னு சஸ்பெக்ட் பண்றாங்க. அதாவது இங்க இருந்து அடிச்சுட்டு வந்த பாடிஸ் எல்லாம் இங்க வந்து மாட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு செக் சஸ்பெக்ட் பண்றாங்க. பாருங்க, இங்க இருந்து வந்திருக்கு. இந்த இடத்துல இருந்து வர பாடிஸ் எல்லாம் இது வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகுது. இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல போய் நம்ம பார்க்க முடியாது.
ஓகே.
Because அதுல ஐம்பது அடி தண்ணி இருக்கு. ஐம்பது அடி சிக்கிப்பாரா இல்லையா? இந்த தண்ணி வந்து அங்க போய் ஐம்பது அடி கீழே விழுகுது. ஐம்பது அடி கீழே விழுகிறனால அங்க நிறைய பாடிஸ் போய் மாட்டிருக்கு.
ம்.
ஐம்பது அடி நூறு அடி கீழே விழுகுது. அது ஒரு இடத்துல ஐம்பது அடி, இன்னொரு அடி இன்னொரு ஐம்பது அடி. அதனால இப்ப என்ன பண்றோம்னா அங்க போய் பார்க்க முடியாதனால இங்க மாட்டிருக்க பாடிஸை ரெக்ரூட் ரிட்ரீவ் பண்றோம்.
ஓகே.
Level இப்போ பாத்தீங்கன்னா லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நாங்க ஃபர்ஸ்ட் போனப்ப லெவல் கம்மியா இருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. பாருங்க. இந்த இடத்துல பாருங்க லெவல் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
Yes sir, ஆக்சுவலாக இப்போ நீங்கள் போனப்போ எப்படி இருந்தது சார் சுச்சுவேஷன்? அப்போவே வாட்டர் லெவல் வந்து டவுன் ஆயிடுச்சா இல்லை ரொம்ப சிவியராக தான் இருந்ததா? இப்போ நீங்கள் போனதுக்கப்புறம் எவ்வளோ பாடி ரெஸ்கியூ பண்ணியிருக்கீங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷன்?
இல்ல, ஆஹ் நாங்க வந்தப்ப வந்து வாட்டர் லெவல் வந்து ரொம்ப ஹெவியா இருந்தது. இதுக்குள்ள இறங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ இறங்குறோம். இப்போ இறங்குனா கூட ரிஸ்க் என்னன்னா, ஆஹ் இந்த இடத்துல பாருங்க, ஃப்ளோ பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து போய் அப்படியே ஒரு செக் டேம்ல போய் இறங்குது.
ம்.
அந்த இடத்துல அடிச்சுட்டு போச்சுன்னா நாங்களும் அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போகணும்.
ஓகே.
ஸோ அதனால ரொம்ப சேஃபா நாங்க இது ரெண்டு தடவை ரெக்கி பண்ணிட்டோம். அதனால ரொம்ப சேஃபா அந்த ரூட்ல மட்டும்தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் எதுக்குன்னா இந்த செக் டேம்க்கு கீழே ஏதாவது பாடிஸ் மாட்டியிருக்கா அப்படின்னு பாக்குறோம். அதுல குத்தி குத்தி தான் பார்ப்போம். ஸோ இவர் தான் எக்ஸ்பர்ட். இவர் ஹிமாச்சல்ல ஹிமாச்சல்ல ஹிமாலயாஸ்ல எல்லாம் ரெஸ்கியூல இருந்திருக்காரு. So he is my deputy deputy commander. So நாங்கள் ரெண்டு பேர் தான் இதுக்குள்ள இறங்கி முதல்ல ஒரு ரெக்கி பண்ணி பார்த்தோம். ரெக்கி பண்ணி பார்த்துட்டு இப்போ வந்து திருப்பி ஒ- ஒரு ஃபைனல் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு இந்த செக் டேம்ல பாடிஸ் இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றதுதான் இப்போ எங்களோட வேலை.
யாரையாவது உயிரோட ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு முடிஞ்சதா சார்?
ரெஸ்கியூ லைவ் ரெஸ்கியூ எல்லாம் முதல் நாளே முடிஞ்சது. நாங்க வரப்போ லைவ் ரெஸ்கியூவே கிடையாது. எல்லாமே இப்போ பாடிஸ் தான். டீப்ரீஸ்ல வந்து எவ்வளவு பாடி சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ கன்சர்னே எல்லாருக்கும். டெய்லி மீட்டிங் போட்டு அதான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு வீடு காணோம் அப்படிங்கிறது தான் கணக்கு.
இப்போ நீங்கள் நிற்கிற ஏரியா அப்படின்றது எவ்வளோ மெயினான ஏரியாவாக இருக்குது சார்? எந்த மாதிரி எவ்வளோ ஃபேமிலிஸ் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க, இப்போ எப்படி இருக்குது?
ஆஹ் என்ன மலை அது? இல்ல, வெள்ளரி மலைன்றது சூரி சூ- சூரல் மலை. சூரல் மலைன்ற ஒரு இடத்துல இருந்து வெள்ளரி மலையில வந்து நாங்க நிக்கிறோம். இந்த இடம் ஒரு மெயினான இடம். ஏன்னா இந்த water falls, Chokkipara water falls. இந்த சொக்கிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ்ல போய் பாடிஸ், அதாவது இங்க இருந்து அடிச்சுட்டு வந்திருக்கு. இங்க இருந்து அடிச்சுட்டு வந்து அப்படியே வந்து இங்க இருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்ல வாட்டர் ஃபால்ஸ்ல போய் ஒரு நூறு அடி கீழே விழுந்திருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
ம்.
இந்த அடிச்சுட்டு வந்தவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் பாவம். வீட்டுல தூங்கிட்டு இருந்தவங்க அப்படியே ஒரு ஒரு two hundred three hundred houses அப்படியே காணோம்.
ஓ, தூங்கிட்டு இருந்தவங்க நூறு அடி அந்த இதில் கீழே விழுந்திருக்காங்களா இப்போ?
ஆமா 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 ஆமா. அது கீழேயும் போயிருக்கலாம், கொஞ்சம் பேர் இந்த செக் டேம்ல மாட்டிருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்கு தான் இங்க வந்தோம். பட் இந்த செக் டேம்ல நாங்க தேடி பார்த்த வரைக்கும் எந்த பாடியும் இல்லை, யாரும் உயிரோடு இருக்கிறதுக்கு சான்ஸும் இல்லை.
எவ்வளோ கஷ்டமாக இருக்குது சார் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம பார்க்குறோம். அடிக்கடி நீங்கள் அந்த மாதிரியான ஸ்பாட்டுக்கு நேரடியாகவே போயிடுறீங்க.
இல்ல, அதுதான் இது பயங்கரமான ரிஸ்க். ஏன்னா இப்ப பாருங்க, நான் நாங்க நிக்கிற இடத்துலயே வாட்டர் ஃப்ளோ, இப்ப நான் ஒரு மேட்ல ஏறி நின்னுட்டு இருக்கேன். பட் மத்த இடம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வாட்டர் ஃப்ளோ ரொம்ப ஹெவியா இருக்கு.
ம்.
அப்படியே பாருங்க, இந்த இடம்லாம் போகவே முடியாது. வாட்டர் ஃப்ளோ ரொம்ப ஹெவியா இருந்ததுன்னா எங்களுக்கே ரிஸ்க் தான். இது யாருமே இறங்கல, அதனால தான் நாங்கள் இறங்கி பார்த்தோம். இது வரைக்கும் வந்த டீம்ஸ் வந்து இந்த செக் டேம்ல பாடி இருக்கா இல்லையா அப்படின்னு யாரும் பார்க்கல.
ம்.
ஸோ அதனால நாங்கள் இறங்கி பார்த்தோம். வச்சு டீப்ரீஸ் ரிமூவ் பண்ணோம் நேற்று. அதுல பக்கத்து எங்க ஜோனுக்கு பக்கத்து ஜோன்ல நிறைய பாடிஸ் கிடைச்சது. பட் எங்க ஜோன்ல வந்து நாங்க டீப்ரீஸ் ரிமூவ் பண்றதுக்குள்ள அந்த ஒரு நாலு அடி புதர் மண் இருந்தனால ஜேசிபியே உள்ள போய் மாட்டிக்கிச்சு. அதனால ஒண்ணும் பண்ண முடியல.
ஓ!
இப்ப மழை நிக்கணும், மழை நிக்க மாட்டேங்குது பாருங்க. இப்ப நான் பேசிட்டே இருக்கேன், எவ்வளவு மழை கொட்டிட்டே இருக்கு பாருங்க. இந்த மழை நின்னதான் வந்து ஜேசிபி எல்லாம் உள்ள இறக்கி இந்த டீப்ரிட்ஜ் எல்லாம் கிளியர் பண்ண முடியும், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
சார், எனக்கு உங்களோட அந்த சரௌண்டிங்கை சுற்றி காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். எங்கெல்லாம் வந்து அந்த ஃபேமிலிஸ் இருந்தாங்க, இப்போ எங்கே அவங்க போய் தங்கி இருக்காங்கன்ற மாதிரி எனக்கு அதை விஷுவலாக காமிச்சு சொல்லுங்களேன்.
விஷுவலா காமிக்கணும்னா இங்கெல்லாம் இருந்தாங்க. அதாவது பாருங்க, இங்க வீடெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? இந்த வீடெல்லாம் வந்து ஃபேமிலிஸ் இருந்தா இருக்கு.
ஆமா சார். ஆ.
இப்ப இப்ப யாருமே இல்ல, எல்லாரும் வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கு கீழே இருந்த வீடுகள்லாம் வாஷ் அவுட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஓகே, இந்த பக்கம் வந்து it's forest area.
ஓ!
So இது ஒரு பாதி டீ எஸ்டேட்.
ஆ.
அங்க பாத்தீங்கன்னா டீ எஸ்டேட் இருக்கு, அதெல்லாம் டீ எஸ்டேட்.
ஆமா.
ஸோ ஒரு செமி, இது ஒரு செமி ஃபாரஸ்ட், ஃபாரஸ்ட் பாதி, டீ எஸ்டேட் பாதி, அப்புறம் இங்க வீடு. பட் நம்ம வாஷ் அவுட் ஆகி வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் மேல அங்க இருந்தவங்க எல்லாம் தான் வாஷ் ஆகி இந்த ரிவர், இந்த ரிவர் இவ்வளவு பெருசு கிடையாது.
ஓ!
இப்ப நாங்க நிக்கிறோம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இந்த ரிவர் இவ்வளவு பெருசு கிடையாது, ஒரு சின்ன ஸ்ட்ரீமா இருந்திருக்கு.
ஆமா.
ஆனா அந்த ஃபிளட்டுக்கு அப்புறம் இவ்வளவு பெருசாயிருச்சு.
ஓகே.
ஓ, அப்போ சொன்ன மாதிரி அந்த ரிவர் அப்படின்றது தான் அங்கே வீடுகள்லாம் இருந்திருக்கு. ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அது மொத்தமாகவே ரிவராக மாறி இப்போ நிற்குது அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா?
ஆமா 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 ஆமா, ஒரு சின்ன ஸ்ட்ரீம் வந்து இவ்வளவு பெருசாயிருச்சு. அதுல வாஷ் ஆகி மேல இருந்து அடிச்சுட்டு வந்தவங்க இப்போ ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ல போய் அதுல இருந்து கீழே விழுந்திருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
ஆ.
எல்லாம் தூங்கிட்டு இருந்தனால எங்கெல்லாம் பெட் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு பாடி இருக்கும்னு பாக்குறாங்க. தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாம் அப்படியே பெட்ஷீட்டு பெட்டோடய ரேப் ஆகி அப்படியே வந்துட்டாங்க.
இப்போ வந்து மீதி, அதாவது உயிர் பிழைச்சவங்கெல்லாம் இங்கிருந்து எவ்வளோ தூரத்தில் எங்கே முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்களா, எங்கே இருக்காங்க சார்? அவங்களுக்கான தேவையான ஃபுட்டு இதெல்லாமே இருக்கா?
எல்லாம் எல்லாம் ஃபுட்டு எல்லாம் ஆக்சுவலா வெளியில இருந்து நிறைய ரிலீஃப் ரிலீஃப் இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபுட்டு ஆக்சுவலா இங்க கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ண ஃபுட் நிறைய இருக்கு.
ம்.
பட் வெளியில இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஃப் வருது. ஏன்னா அந்த ரோடெல்லாம் கட் ஆஃப் ஆயிருந்தனால நாங்க வரதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆஹ் இங்க சுத்தி இருக்க கேம்ப்ஸ்ல தங்க வச்சிருக்காங்க அவங்க.
எவ்வளோ இப்போ டிஸ்டன்ஸ் பக்கமாகவே இருக்கா சார், இல்லை ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகம்?
டிஃப்ரெண்ட் ஏரியாஸ். ஏன்னா இந்த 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 சூரமலைங்கிறது முண்டக்கை, முண்டக்கைன்ற ஒரு இடம், சூரமலை, சூரல்மலை, அதுக்கப்புறம் மெய்ப்பாடி, மெய்ப்பாடி இந்த மாதிரி நாலஞ்சு இடத்துல இருக்காங்க.
சுத்தி சுத்தி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க.
ம்.
ஏன்னா இதெல்லாம் ஸ்மால் பாக்கெட்ஸ், பெரிய டவுன்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ சுத்தி சுத்தி இருக்க லொகேஷன்ஸ்ல தங்க வச்சிருக்காங்க.
இப்போ நீங்க பாக்குறீங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன மாதிரியான அடிப்படையில தேவையான விஷயங்கள் தே உடனடியா தேவைப்படுது, அவங்களுக்கு நிறைய தேவைப்படுது அப்படின்றதெல்லாம்?
Basic needs, food, water, medicines, army camp இருக்கு, கோஸ்ட் கார்ட் கேம்ப் இருக்கு. அது இல்லாம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நிறைய கேம்ப்ஸ் போட்டிருக்காங்க, மெடிக்கல் கேம்ப்ஸ். இதெல்லாம் இல்லாம பெட்ஷீட்டு, இது மேட்டு, what you call insulin, medicines தேவை. நல்லா பேசிக் மெடிசன்ஸ் இன்சுலினே தேவை தான். இதெல்லாம் இல்லாம லேடிஸ்க்கு சானிட்டரி நாப்கின்ஸ்ல இருந்து எல்லாமே தேவை. எல்லா பேசிக் நீட்ஸும் தேவை. ஏன்னா இப்போ ஆனா கவர்மெண்ட் வந்து மோர் வரிட் அபவுட் இந்த மிஸ் ஆன ஃபேமிலிஸ் எங்க இருப்பாங்க, ஏன்னா இத்தனை வீடுகளை முந்நூறு வீடு காணோம்னா அவங்க எங்க எங்க போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போ வரிய.
இப்போ நீங்க போனதுலேருந்து இப்போ எவ்வளோ நேரம் ஆயிருக்கு, என்னென்ன ஒர்க்கெல்லாம் உங்கள் டீம் சைட்லேருந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க சார்? ஏன்னா விஷுவல்ஸ் எல்லாம் நாங்கள் பார்க்குறோம், அந்த ட்ரீ எல்லாம் கட் பண்ணி அந்த ரூட்டெல்லாம் கிளியர் பண்ணுறது, இந்த மாதிரி என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்க இது வரைக்கும்?
நேற்று டீப்ரீஸ் ரிமூவ் பண்ணோம். ஆக்சுவலா இப்போ இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள். நேற்று ஏர்லி மார்னிங்ல இருந்து ஆரம்பிச்சோம் ஆப்ரேஷனை. ஸோ நேற்று ஃபுல்லாக டீப்ரீஸ் ரிமூவல்லே டைம் போயிடுச்சு. இன்னைக்கு ரெண்டாவது நாள் வந்து இந்த மாதிரி நான் கொஞ்சம் சேலஞ்சிங்காக கேட்டேன். ஏன்னா டீப்ரீஸ் ரிமூவ் பண்ண முடியல. ஜேசிபி உள்ள உள்ள வரல, வந்த ஜேசிபி மாட்டிக்கிச்சு. அஞ்சு அடி புதர் மண் இருந்தனால இப்போ நாங்கள் இந்த மாதிரி வேற ஏதாவது சேலஞ்சிங்காக கொடுங்க, நாங்கள் மேனுவலாக இறங்கி பார்க்குற மாதிரி அப்படின்னு கேட்டோம். அப்போ இந்த செக் டேம் தான் அந்த ஐஜி சொன்னாரு, இங்க இருக்க ஐஜியும் கலெக்டர் எல்லாமே சொன்னது வந்து செக் டேம்ல மக்கள் மாட்டிட்டு இருக்காங்களான்னு தெரியலன்னு சொன்னாரு. அதான் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ ரொம்ப சேலஞ்சிங்கான போர்ஷன் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறீங்க, பட் உங்களோட சேஃப்டிக்கான எல்லா இதுவும் ப்ராப்பராக இருக்கா?
இப்போ நீங்க பாருங்க நாங்க எப்படி செக்யூர் பண்ணியிருக்கோம்னு. இப்போ இவர் லீடு, இவரு செக்யூர் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ரோப்ஸ் போட்டு எங்க எல்லாரையும் அட்டாச் பண்ணியிருக்கோம்.
எஸ்.
பின்னாடி பாத்தீங்கன்னா இப்படி அட்டாச் பண்ணியிருக்கோம். இது வந்து பாய்ஸ் வந்து அங்க செக்யூர் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை வந்து நான் இந்த ரிவரை கிராஸ் பண்ணா அந்த பக்கம் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கோம்பிங் பண்ணவே ஆரம்பிப்போம். உள்ள என்ன இருக்குன்னு செக் பண்ணவே ஆரம்பிப்போம். இப்படி பண்றால இது இதையும் கூட நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ரெக்கி பண்ணி டெப்த் என்ன இருக்குன்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ளே இறங்கணும். ஜஸ்ட் லைக் that குருட்டுத்தனமா இறங்குனா அவ்வளோதான் ரிஸ்க். எங்களுக்கு பயங்கரமான ரிஸ்க் இருக்கு. இன்ஃபேக்ட் இது பண்ண முடியாதுன்னே சொல்லிட்டாங்க நிறைய டீம்ஸ்.
ஓகே.
பட் நாங்கள் வந்து சரி சேஃபா இருக்கான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம் ட்ரை பண்ணோம். எதிர்பார்த்த அளவுக்கு அப்படி ஒன்றும் ரிஸ்கியா இல்லை. காரணம் என்னன்னா நிக்கிற இடத்துல நாலு அடி தண்ணி இருக்கணும். பட் இப்போ என்னாச்சுன்னா மண்ணு வந்து புதஞ்சிருச்சு. ஸோ ஒரு இடத்துல ஒரு ஆறு அடி இருக்கும், அதான் அதிகபட்சம். பட் ஆனா இது வாட்டர் கரண்ட் தான் அதிகம். இங்க பாருங்க என்ன ஸ்பீட்ல போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இதுல மாட்டினோம்னா அவ்வளவுதான். கிட்டத்தட்ட ஐம்பது அடி டெப்த், திருப்பி ஒரு ஐம்பது அடி நூறு அடி கீழே விழுந்துருவோம். அதான் அந்த அந்த விழுற அருவி விழுற பாயிண்ட்டுக்கு போகணும்னா இங்கிருந்து நாற்பது kilometre by road.
So இப்போ அந்த களத்திலிருந்து நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரிஸ்கான வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அண்ட் சீக்கிரம் அந்த மக்களும் மீண்டு வரணும் அப்படின்றத நம்புகிறோம். இயல்பு நிலை திரும்பும் அப்படின்றத நம்புகிறோம். நன்றி சார், உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
Tour the paradise in Ananya's Nana Nani Homes, Coimbatore. Experience your dream retirement life for a day.
Diamond mela at Sreekumaran Thangamaligai.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.